இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
அது வெளியே நீங்க நீங்க ப்ரௌடா சொல்லலாம். உலகத்திலே உலகத்திலே நீங்க இந்தியா எங்க வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம், உலகத்திலேயே ஒரு அரசியல் கட்சி, இந்தியர்கள் அரசியல் கட்சியில அவங்கள்ட்ட மாய்க்காட்டை மட்டும்தான் யூனிவர்சிட்டி இருக்கு, காலேஜ் இருக்கு, லோன் கொடுக்க சொந்த எம்ஐடிலேயே காசு கொடுக்க வேண்டிய ஒரு இன்ஸ்டிடியூஷன் மாய்க்காடு மட்டும்தான் உலகத்திலே.
குயில் ஹராம் என்று முத்திரை குத்த வேண்டாம், இனத்வேஷத்திற்கு முடிவு கட்டுங்கள், டத்தோ டி மோகன் வேண்டுகோள். நாட்டில் இப்போது வரலாறு காணாத அளவுக்கு இனத்வேஷம் தலை தூக்கியுள்ளது. சுதந்திரத்திற்கு முன்பு கட்டப்பட்ட இந்து கோவில்கள் இப்போது சட்டவிரோத கோவில்கள் என்று முத்திரை குத்தப்படுவது கண்டிக்கத்தக்கது என்று டத்தோ டி மோகன் தெரிவித்தார்.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்குதுன்னா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்குதுன்னா அதை அமைதிப்படுத்துற கடமை யார்கிட்ட இருக்கு? அரசாங்கத்திட்ட இருக்கு. அரசாங்கம் யாருக்கிட்ட இருக்கு? இன்று பிரதமராக இருக்கக்கூட சரி அன்வார்கிட்ட கையில இருக்கு. அவரு நினைச்சாருன்னா இந்த மாதிரியான சூழ்நிலையை உருவாக்க தேவையே இல்லை. அவரு அதை பத்தி நினைக்கல, அதான் காரணம் எனக்கு தெரியுது. அதாவது எந்த காலத்துல ஒரு ஃபேஸ்புக்ல இந்த கோயில் ஹராமு, இந்த கோயில் நிலம் இல்லை, இந்த கோயில் இது இல்லை, அது இல்லைன்னு போடுறாங்க. இது என்னத்தை உண்டாக்குது? ஒரு இனம், மதம் உள்ள ஒரு ஒரு டென்ஸை உண்டாக்குது. அதை அடக்கம் செய்யணும். யார் செய்யணும்? உள்துறை அமைச்சர், போலீஸு, இதெல்லாம் யார் கீழே இருக்காங்க? நாட்டின் பிரதமர் கீழே இருக்காங்க. அப்ப இவரே சும்மா இருக்காருன்னா அப்ப என்ன காரணம்? என்ன செய்ய பாக்குறாரு? என்னத்தை உருவாக்க பாக்குறாரு? இது ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். நான் சொல்றேன், இது ரொம்ப சீரியஸான விஷயம். நாளுக்கு நாள் இதுக்கு முன்னுக்கு இந்த மாதிரி இந்த எனக்கு தெரிஞ்ச காலத்துல இந்த இவ்வளவு தூரத்துக்கு ரே ரேஷியலா ஒரு விஷயம் போனதில்லை இந்த நாட்டுல. ஆனா சமய காலமா நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து ஒன்று after one after one after one நடந்துகிட்டே இருக்கு. இது வந்து இது இது ரொம்ப தெளிவான ஒரு விஷயம், தெளிவான ஒரு விஷயம். மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க. இது செய்யக்கூடாது. இது எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் நிப்பாட்டுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நாட்டுக்கு நன்மை. அதை நிப்பாட்டாம இருந்தா இது ஒரு அரசியல்வாதிக்கு நன்மை. இல்லை, கோயில் ஹராம்ன்றது வர பேச்சே இல்லை, கோயில் ஹராம்ன்ற பேச்சே இல்லை. ஏன்னா நம்ம கான்ஸ்டியூஷன்லேயே ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கு, எல்லா மதத்தையும் மதிக்கணும், எல்லா மதத்துக்கும் மரியாதை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. அப்ப இந்து இருக்கிற இடத்துல இல்லை முஸ்லீம் இல்லாத இடத்துல மற்ற மதத்தை வழிபடுத்தக்கூடாதா? இல்லை, அப்படி ஹராம்னா அரசாங்கம் என்ன செய்யணும்னா, எப்படி ஆஹ் முஸ்லீம்காக சூறா இருக்கணும், மசூதி இருக்கணும், இவ்வளோ பேர் இருந்தா அந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து தைரியமா நல்ல அரசாங்கம் இருந்தா இந்த இடத்துல டெவலப்மெண்ட் நடந்துச்சுன்னா இங்க ஒரு கோயில் கொடுத்தா ஆகணும், இல்லை ஒரு ஆலய வழிபாடு செய்யறதுக்குள்ள இடம் கொடுத்தா ஆகணும்னு செய்ய சொன்னா அதான் உண்மை. அது நடக்குதா? நடக்காது, செய்ய மாட்டாங்களே. ஸோ மக்கள் என்ன செய்வாங்க? இருந்த இடத்துல கோயில் வச்சிருப்பாங்க, வழிபாடு இருக்கும். அந்த கோயில்லாம் ஒன்றும் இப்போ வந்து ஒருத்தர் டைட்டில் போட்டு வந்த கோயில் இல்லை, டைட்டில்லாம் வராத முன்னுக்கு உள்ள கோயில். அதை எப்படி வந்து ஒழுங்குபடுத்தி கொண்டு வர்றது தான் பார்க்கணும்.
அதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதாவது அரசாங்கமும் வேலை செய்யணும், இந்து சங்கமும் வேலை செய்யணும், சமூக தலைவர்களும் சேர்ந்து வேலை செய்யத்தான் இதை ஒன்றுபடுத்த முடியும், ஒழுங்குபடுத்த முடியும்.
பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மற்றும் உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் மற்றும் காவல்துறையினர் இது தொடர்பில் தக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அரசாங்கம் மற்றும் அதிகாரம் உங்கள் கையில் இருப்பதால் இதற்கு முடிவு கட்ட வேண்டும் என்றார் அவர். தோட்டங்களில் வாழ்ந்த இந்தியர்கள் கோவில்களை கட்டி வழிபட்டு வந்தனர். இப்போது தோட்டங்கள் கைமாறிவிட்டன. ஆனால் இந்த கோவில்களை குயில் ஹராம் என்று சமூக வலைதளங்களில் சிலர் பதிவிட்டு வருகின்றனர். இவர்களின் அகப்பக்கத்தை அரசாங்கம் உடனே மூட வேண்டும் என்றார் அவர். இன்று பூச்சோங்கில் ஐந்து கிளை கூட்டங்கள் ஒரே நேரத்தில் நடைபெற்றது. பூச்சோங் கேம்ப் வில்லேஜ் கிளை தலைவருமான டத்தோ டி மோகன் ஊடகவியலாளர்களிடம் பேசுகையில் இதனை தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பூச்சோங் தொகுதி தலைவர் முருகன், பூச்சோங் பிரிமா கிளை தலைவர் லட்சுமி பிரபா, பூச்சோங் இண்டா கிளை தலைவர் சிவகாமி, தாமான் ஸ்ரீ ராமாய் கிளை தலைவர் அமிர்தராஜ், தாமான் மூரா கிளை தலைவர் இந்திரன் ஆகியோர் இந்த கூட்டத்தில் கலந்து சிறப்பித்தனர். கோத்தா ராஜா தொகுதி துணைத் தலைவர் சவுந்தரராஜன் மஇகா தலைமையகத்தின் சார்பில் கிளை கூட்டங்களை நடத்தி வைத்தார்.
நமக்கு இப்போ உள்ள சூழ்நிலை நீங்கள் பார்த்தீங்களா, நம்ம இந்தியர்கள்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். ஆமாம், அது அமீர் சொன்ன மாதிரி ஒரு இந்தியில பிரதிநிதிக்கக்கூடிய கட்சி மஇகா. யாரும் பர்ஃபெக்ட் இல்லை. நான் சொல்கிறேன், இங்கே யாருமே பர்ஃபெக்ட் இல்லை. அதுக்கு முன்ன முன்னாள் தலைவர், இன்னாள் தலைவர், யார் யாரும் பர்ஃபெக்ட் இல்லை. ஆனால் ஒரு கட்சி இந்தியர்களுக்கு மட்டும் பேசக்கூடிய கட்சின்னு சொன்னீங்கன்னா அதை மஇகாவை தவிர்த்து வேறு எந்த கட்சி பேசவே முடியாது. நான் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் டிஏபி எடுத்தீங்க, பிகேஆர் எடுத்தீங்க, அவங்க இந்திய பிரதிநிதியாக போவாங்க, இந்திய பிரதிநிதியாக போவாங்க இல்லையே, ஒரு இந்திய சார்ந்த கட்சி இல்லை. ஆனால் மஇகா இந்திய சார்ந்த கட்சி. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க எம்பியாக இருந்தாலும் சரி, அவங்க சாதாரண ஒரு ஆளாக இருந்தாலும் சரி, அவங்களோட பிரச்சனை, அவங்க இஷ்யூ வந்து இந்தியர்களோட பிரச்சனை தான் முதல்ல பேசுவாங்க. ஏன்னா அவங்க இந்திய சார்ந்த கட்சி. அதனால நம்ம இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை நீங்கள் பார்க்கணும். இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலை, இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலை நீங்கள் பார்த்தீங்களா, நம்மளாம் இதுக்கு மேலேயும் ஒற்றுமையாக ஆகலைன்னா அதுக்கு மேலே கடவுளே வந்து சொன்னா கூட நம்ம எங்கேயுமே இப்போ மட்டும் மோசமாக தான் முடியும். ஏன்னா நீங்கள் பார்க்கலாம், இன்னைக்கு என்ன நடந்திருக்கு நீங்கள் பார்க்கலாம். மோசமான ஒரு சூழ்நிலை நடக்குதா இப்போதான் நடக்குது, இப்போதான் நடக்குது. ஒரு தலைமை, அதாவது இந்த நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிற ஒரு பிரதமர் எல்லா மதத்தும் இனத்துக்கும் ஒரு பிரதமராக இருக்கணும். அவர் மதம் சார்ந்த மாதிரி சொல்லல, ஆனால் மதம் சம்பந்தப்பட்ட விஷயம் நடக்கும்போது அவர் எல்லாத்துக்கும் நியாயமாக நடந்துக்கணும். நான் நியாயமாக நடக்குன்னு சொல்லலை, அதாவது இதில். ஆனால் இன்னைக்கு நீங்கள் ஃபேஸ்புக்கை திறந்து அதில் ஒருத்தர் பேச்சை போடுறான், இந்த ஆலய இல்லீகல் ஆலய, இந்த நிலம் வந்து அங்கே இருக்கு, இவன் நிலம் அங்கே இருக்கு, என்ன இப்போ இவ்வளோ சொல்கிறது, நீ என்ன செய்யணும்? கூப்பிட்டு அந்த பேஜை மூடணும், எவன் செய்கிற நடவடிக்கை எடுக்கணும். அப்போ தான் நம்மெல்லாம் ஒற்றுமையாக இருக்க முடியும். மன மதம் சார்ந்த இஷ்யூ வந்து நடக்காமல் இருக்கும். ஆனால் இன்னைக்கு நீங்கள் பாருங்க, நாளுக்கு நாள் பாருங்க, நாளுக்கு நாள் பாருங்க, நம்மளாம் இந்த மாதிரி வாழ்ந்தோம், வாழ்ந்ததே இல்லையே. நமக்குள்ள உள்ள உறவு, முஸ்லீம் உறவு, சீன உறவு, இந்தியன் உறவு நல்லா இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு ஒரு டென்ஸ் உருவாது. அது ஒரு அரசியலாக ஆகிடக்கூடாது, ஒரு அரசியல் நோக்கமாக இருந்துடக்கூடாது. அரசியல் நோக்கமாக ஆனிச்சுன்னா அது உண்மையால ஒரு பெரிய பாதிப்பு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நம்ம இந்தியர்களாக இருக்கணும், நம்ம எல்லாம் ஒற்றுமையாகணும், ஒற்றுமையாக இருக்கணும், ஒன்றா இருக்கணும். ரெண்டாவது, முடிஞ்ச வரைக்கும் ஸ்கில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவங்கள வந்து அங்கே படிக்க வைக்கிறதுக்கு ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கலாம். நம்ம நினச்சா ஒரு ஒரு குடும்பத்தோட வாழ்க்கையை மாற்ற முடியும். ஸோ அந்த மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்மள்ட்ட இருக்குது. நம்மள்ட்ட தான் மட்டும்தான். அதை வெளியே நீங்கள் நீங்கள் இன்னும் ப்ரௌடாக சொல்லலாம், உலகத்திலே உலகத்திலே நீங்கள் இந்தியா எங்கே வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம், உலகத்திலேயே ஒரு அரசியல் கட்சி, இந்தியர்கள் அரசியல் கட்சியில் அவங்கள்ட்ட மாய்க்காட்டை மட்டும்தான் யூனிவர்சிட்டி இருக்குது, காலேஜ் இருக்குது, லோன் கொடுக்க சொந்த எம்ஐடிலேருந்து காசு கொடுக்க வேண்டிய ஒரு இன்ஸ்டிடியூஷன் மாய்க்காடு மட்டும்தான் உலகத்திலே. நீங்கள் தமிழ்நாட்டில் போகலாம், அண்ணாமலை யூனிவர்சிட்டியாக இருக்கலாம். Annamalai University is not belong to the government. நீங்கள் எந்த யூனிவர்சிட்டி எடுத்துக்கங்க, எதுவுமே அவங்க அரசியல் சார்ந்த ஏடிஎம்கே டிஎம்கே சார்ந்த இன்ஸ்டிடியூஷன் எதுவுமே இருந்ததில்லை. அவங்கள சார்ந்த வச்சிருப்பாங்க. ஆனால் மாய்க்கா மட்டும் மாய்க்காவோட எடுகேஷன் ஆம்ல கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கன்றதுக்காக செஞ்சிருக்காங்க. அது எவ்வளோ ஒரு ஐம்பதாயிரம் வெள்ளி, ஒரு லட்சம் வெள்ளி இன்ஸ்டிடியூஷனா பில்லியன்ஸ் ஆஃப் மணி. அப்படின்னா குறைஞ்சது இன்னைக்கு நம்ம எடுகேஷனோட ஆம் மட்டும் எனக்கு தெரிஞ்ச குறைஞ்சது ஒரு one point eight to two billion உள்ள அசெட் வந்து நமக்கு இருக்கு, நம்ம இந்திய சமுதாயத்துக்கு இருக்கு, நம்ம உறுப்பினர்களுக்கு இருக்கு. அதான் வந்து மாய்க்கா, மாய்க்காவோட சிறப்பு. நான் நிறைய பேர் வந்து நினச்சிருப்பாங்க, நான் ஒன்றும் செய்யலப்பா, மாய்க்கா ஒன்றும் செய்யல, மாய்க்கா ஒன்றும் செய்யல. மாய்க்கா சொல்லி செஞ்சதை சொல்லிட்டு போனா நான் அவ்வளோ சொல்லிட்டு போனான். அது எல்லாமே நீங்களும் பேசணும். உங்களை ஒருத்தர் யாரும் கேள்வி கேட்டாங்கன்னா உங்களுக்கு எதுவும் தெரியலையா, ஸோ இதுக்கு என்ன ஆன்சர் பண்ணலான்னு ரெண்டு கேளுங்க, என்னை கூப்பிடுங்க, நான் வரேன். யார்கிட்ட இருந்தாலும் சரி, நான் டிபேட் பண்ண வர தயாராக இருக்கேன், நான் பேச தயாராக இருக்கேன், வந்து அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ண தயாராக இருக்கேன். ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு அவ்வளோ விஷயம் நம்ம செஞ்சுருக்கோம். அடிப்படை ஐசி யாரால் கிடைக்கப்பட்டது? அன்று இருந்த மாய்க்காவுடைய தலைவர் துன் சம்பந்தன். அன்றைக்கு அவர் இல்லைன்னா நமக்கு மேபி ரைட் ஐசி இருந்திருப்போம், இல்லை ஐசி இல்லாமல் இருந்திருப்போம், இல்லை திரும்பி இந்தியாவுக்கு போகணும்னு சொல்லியிருப்பானுங்க. ஆனால் அந்த சுதந்திர நேரத்தில் அந்த போராட்டத்தில் நமக்கு கொடுக்கணும்னு சொல்லி நடந்த ஒரு விஷயத்துல அதில் மயக்காவோட ஈடுபாடு இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லிட்டு போகலாம். இன்னைக்கு என்எல்எஃப்சி யாரால உருவாக்கப்பட்டது? யாரால உருவாக்கப்பட்டது?
இந்த கூட்டம் வந்து எங்களுக்கு வந்து எப்போதும் என்ன சொல்லணும்னு எனக்கு தோணுன்னா வந்து இந்த ஃபேமிலி கேதரிங் மாதிரி. அதாவது எல்லாரும் வந்து எங்கெங்கேயோ இருப்பீங்க, இப்போ இந்த ஒரு நாளைக்கு வந்து நம்ம எல்லாம் ஒன்றா உட்காந்து பார்த்து பேசிட்டு போகிறது வந்து ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் ஃபேமிலி கேதரிங் மாதிரி தான் நான் எப்போதும் பார்ப்பேன். இது கட்சி வந்து they are people who can handle this. நம்ம வந்து நம்மளோட சப்போர்ட் எப்படி கொடுக்க முடியும், அந்த வகையில் வந்து நம்ம ஒரு கேதரிங் மாதிரி பண்ணி சந்தோஷமாக இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்குது.
இந்த ஏப்ரல் மாதம், அதாவது நீங்கள் பார்த்தீங்களா, உகாதி, விஷு, சீக்கியர் மற்றும் சித்திரை புத்தாண்டு, இந்த புத்தாண்டு மாசத்துல ஒரு சிறப்பான மாசமா அனைத்து இந்தியர்களுக்கும் இருக்கணும்னு எதிர்பார்க்குறேன். இந்த புத்தாண்டை முன்னிட்டு நம்ம எல்லாம் ஒரு சிறப்பான விஷயத்தை செய்வோம், சந்தோஷமா இருப்போம், ஒற்றுமையா இருப்போம், ஒன்றா ஆகும். எல்லா இந்தியர்கள்லாம் ஒன்றாகி நம்ம பலத்தை காட்டுவோம். என் இனிய சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.